ஏய் மாப்பிள்ளை, முருகன் கடையில் போய் வழக்கம் போல் பஜ்ஜி வாங்கிட்டு வாங்க. தேவையான இடையில போய் சட்னி வாங்கிட்டு வா. ஏம்மா உன் புருஷன் சொல்கிறதெல்லாம் அப்போ சரியாக தான் இருக்கும், வாங்க கிளம்புவோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் அண்ட் நடிகர். சொந்த பெயர் கலிவரத கண்ணன். திரையில் எனது பெயர் பாரதி கண்ணன். நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறேன். இந்த படத்துலேயும் ஒரு அற்புதமான ரோல், இன்ஸ்பெக்டர் ரோல் நடிச்சிருக்கிறேன். இந்த படத்துக்கு நீங்கள் தந்த ஏகோபித்த வரவேற்புக்கு என் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கிறிஸ்மஸ் புத்தாண்டு வருகிறது. கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் இயக்குனர் முருகையா ஒரு சின்ன பட்ஜெட்டில் மிகவும் நேர்த்தியாக அழகாக தெளிந்த நீரோடை போல் கதையை சொல்லியிருக்கிறார். அதுதான் இந்த படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். அடுத்து இந்த படத்தை KR அவர்கள் திருக்கரங்களால் இந்த படத்தை தொட்டது துலங்கும் என்றது மாதிரி அவர் இந்த படத்தை டச் பண்ணது இந்த படத்துக்கு கிடைச்ச பெரிய பலம். அதாவது சில டாக்டர்கள் வந்து சில பேஷண்ட்டை பார்த்தாலே குணமாகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி KR sir இந்த படத்துக்கு கிடைத்தது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்றைக்கி சினிமா தூங்கிக்கிட்டு இருக்க நேரம், இந்த நேரத்தில் ஒரு சின்ன பட்ஜெட் படம் வந்து சினிமாவை தட்டி எழுப்பி நடக்க வைத்து ஓட வைத்திருக்கிறது என்பது ஒரு பெரிய நெகிழ்ச்சியான மகிழ்ச்சியான சம்பவம். இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்த, ஏகோபித்த பாராட்டுதலை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இயக்குனர் சார்பாகவும் எங்கள் யூனிட் சார்பாகவும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.